பாப்பா பேர் சங்கீதா, அப்பா பேர் முனியேந்திரன், அம்மா பேர் மல்லிகா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்கணம், மீனராசி, உத்திராட்டாதி நாலாவது பாதம். இது வந்து துவாதசி. டேட் ஆஃப் பர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரம், மூணு இருபத்தி ரெண்டு ஏஎம், ஐப்பசி மாதம் பிறந்திருக்காங்க. இருபத்தி மூணு ஐப்பசி இருபத்தி மூணில் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஜாதக கட்ட அமைப்பு பாருங்கள். ஒன்றில் செவ்வாய் மாந்தி இருக்குது, ரெண்டு புதன், மூணு நாலில் கேது, அஞ்சு ஆறு ஏழில் ச சந்திரன் இருக்குது, எட்டு சுத்தமாக இருக்குது, ஒம்பது சனி குரு இருக்குது, பத்தில் ராகு, பதினொன்று பன்னெண்டு. இது சுத்த ஜாதகங்க. நவாம்ச கட்டத்தையும் பாருங்கள். பாப்பா பாருங்கள், இப்படி தான் இருக்காங்க. இவங்க பேர் சங்கீதா. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா குலம் வந்து பார்த்திங்கன்னா காசி குலம், குலதெய்வம் வந்து ஊஞ்ச மரத்து கருப்பராயன், நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. பாருங்கள், ஈரோடில் பிறந்திருக்காங்க. ஈரோடு சுற்றி இருக்கிற ஒரு எண்பது கிலோமீட்டருக்குள்ளே தருவாங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த ஜாதகத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இவங்க எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நீங்கள் பார்க்கலாம். சுத்த ஜாதகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் இதை பார்க்கலாங்க. வாழ்க வளமுடன்.